Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் முப்பத்தோராம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை, பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம், பயணங்களுக்கு உண்டான உத்தரவாதம், சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமும் ஏற்றமும் மிக மகிழ்ச்சியும் மிக சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயம் பயணங்கள் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த நீண்ட நாள் தடை ஒன்று நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமும் அனுகூலமும் சுபவிரை பிராப்தமும் மனதில் தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் உறவு முறையிலும் நட்பு முறையிலும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். ஏண்டா இது விளையாட்டாக சொன்னோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் ராகுவின் சஞ்சாரம் திடீரென்று பயணங்களை ஏற்படுத்தும். அந்த பயணங்கள் அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் இருந்த நீண்ட நாள் சந்தோஷங்கள் கெடுதல் ஆகாமல் இருப்பது உங்களுடைய புத்திசாலித்தனம். எதை பற்றியும் கவலைப்படாமல், எதிரிகள் விஷயத்தை யோசிக்காமல், எது நடந்தாலும் நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை ஏற்றவாறு மாற்றிக்கொள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். பிரச்சனைகளையும் விரிசல்களையும் பெரிதுபடுத்திக் கொள்ளாதீர்கள். ஈகோவால் எல்லா விதமான குழப்பம் பெரிதளவுக்கு ஏற்பட்டுவிடும். அதனால் சகல விதத்திலும் கஷ்டங்களும் சங்கடங்களும் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில், உறவுமுறை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நன்மைகள் காணப்பட்டாலும் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் உறவுகளில் கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. பதட்டம் வேண்டாம். எடுக்கக்கூடிய தீர்க்கமான முடிவுகள் வெற்றியும் சந்தோஷத்தை கொடுக்கும். புது முயற்சிகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். கூடா நட்பு கேடுவெளி என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் படாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள்லாம் சாதகம், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பை தரும். விரயங்கள் அதிகமாக காணப்பட்டாலும் சுபவிரய பிராப்தம் கண்டிப்பாக மேற்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். வாகனத்தில் சிறிது கவனமாக நடந்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்களும் புது நம்பிக்கையும் உறவுகளில் சந்தோஷமும் பயணங்களில் ஏற்றமும் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகளும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பெரிய இடத்தில் பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் நம்பிக்கை மோசடி ஏற்படலாம். அதிக கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்கு, வீடியோ ஃபோன் காலில் எல்லாம் வரக்கூடிய நபர்கள் விஷயத்தில் அதிக கவனமாக இல்லை என்றால் தப்பு ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிது கவனம். துணை அல்லது துணைவியார் குடும்பத்தில் தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் தேவையற்ற பயணங்களை சிறிது தவிர்த்து கொள்வது முக்கியத்துவம். அதே சமயம் முக்கியமான பயணங்கள், தவிர்க்க முடியாத பயணங்கள் என்றால் சிதற்காய் ஒன்று உடைத்துவிட்டு மேற்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சுப செலவுகள் காணப்படும். அதற்காக சில கடன்கள் வரலாம். அதற்காக பிள்ளைகள் மீது கோபதாபப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் யோசித்து கொண்டால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், சுபகாரிய விஷயத்தில் அனுகூலங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுகிறது. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.